नमस्तेऽस्तु महामाये श्रीपीठेश्वरपूजिते सङ्गसग्रहदाहस्ते महालक्ष्मी नमोऽस्तु ते।
மகாலட்சுமி நமோஸ்துதே, மகாலட்சுமி நமோஸ்துதே, மகாலட்சுமி நமோஸ்துதே, மகாலட்சுமி நமோஸ்துதே, மகாலட்சுமி நமோஸ்துதே.
महालक्ष्मी नमोऽस्तु ते। महालक्ष्मी नमोऽस्तु ते। महालक्ष्मी नमोऽस्तु ते। महालक्ष्मी नमोऽस्तु ते।
ஆனந்த வணக்கம் அன்பு நண்பர்களே, உங்கள் எல்லாத்துக்கும் தீப ஒளி நல்வாழ்த்துக்கள். எங்கள் வீடியோவை நிறைய பேர் தொடர்ந்து பார்க்குறீங்க, லைக் பண்ணுறீங்க, ஷேர் பண்ணுறீங்க. பெருத்த ஆனந்தம் உங்களுடன் இந்த வீடியோவை பகிர்ந்துக்கிறது. இந்த வீடியோவை நீங்கள் மறுபடியும் தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவில் நிறைய பேர் என்னன்னு தெரியாமல் இதை மட்டுமே பார்த்து பயிற்சி எடுக்கிறீங்க. இதற்கு முன்னாடி நிறைய வீடியோ பார்த்துருக்கோம், அதையும் பாருங்கள். இதை இன்னும் நேரடியாக தெளிவாக பயன்படுத்திக்கிறதுக்கு எங்களோட பயிற்சி வகுப்புக்கு வாய்ப்பு இருந்தால் கலந்துக்கங்க. அதற்கான தொலைபேசி எண்கள், அதற்கான வெப்சைட்ஸ் இந்த வீடியோக்கு கீழே போட்டிருக்கோம், அதை பார்த்து தெரிஞ்சுக்கங்க. இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான ஒரு தன அகர்ஷண தாந்திரிக முறையை பதிவு பண்ணுறதுக்காகத்தான் இந்த வீடியோவை. குபேரன் அப்படிங்கிறவரோட வழிபாடத்தான் நம்ம தீபாவளியில் மகாலட்சுமி குபேர வழிபாடு அப்படின்னு பண்ணுறோம். குபேரனுக்கு இழந்த செல்வங்களை மீண்டும் வந்த நாள் அப்படிங்கிறது தீபாவளியோட ஒரு ஐதீகம். அந்த தீபாவளி நாளில் குபேரனோட நம்பர்னு சொல்லக்கூடிய, குபேரனோட என்ன நியூமராலஜி நம்பர்னு சொல்லக்கூடிய அஞ்சாம் நம்பர் காயின், ஐந்து ரூபாய் காயினை நீங்கள் எந்த அளவுக்கு அதிகமாக எடுத்துக்க முடியுமோ அந்த அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கொள்ளுங்கள். இது நம்மளோட குபேர லட்சுமி ப்ரோக்ராமில், அக்ஷய லட்சுமி ப்ரோக்ராமில் கொடுக்கக்கூடிய தன அகர்ஷண பை. இந்த பையில் நீங்கள் சில காயின்களை வைக்கலாம். இதுக்குள்ளே சில மூலிகைகளை வச்சு இந்த பையை நாங்கள் தரோம். இந்த பை தேவைப்படுறவங்களும் கீழ்கட்ட தொலைபேசி எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் கையில் நிறைய அஞ்சு ரூபா காயினை எடுத்துக்கங்க. அந்த காயினை ஒரு தட்டில் வச்சிங்க. அந்த தட்டில் இந்த காயினை வச்சதுக்கப்புறம் இந்த காயினை இரண்டு கைகள்லையும் வர மாதிரி எடுத்துக்கொள்ள வேண்டும். இரண்டு கைகள்லையும் வர மாதிரி இந்த காயினை நீங்கள் எடுத்துட்டு ஓம் ஸ்ரீம் க்ரீம் I'm குபேர லட்சுமியை கமலதாரிணியை தன அகர்ஷினியை ஸ்வாகா. மறுபடியும் காயினை எடுத்துக்கணும், கைக்குள்ளே வச்சுக்கணும். நம்ம இங்கே வள்ளல் பெருமான் சொன்ன முத்திரையை கையில் வச்சுட்டு ஓம் ஸ்ரீம் க்ரீம் I'm குபேர லட்சுமியை கமலதாரிணியை தன அகர்ஷினியை ஸ்வாகா.
அப்படின்னு நூற்றி எட்டு முறை நீங்கள் இந்த மந்திரத்தை ஜபிக்க வேண்டும். நூற்றி எட்டு முறையும் காயினை கையில் எடுக்கணும். நூற்றி எட்டு முறை காயில கையில் எடுத்துட்டு மனதார இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லணும். நூற்றி எட்டு முறை இந்த மந்திரத்தை சொல்ல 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 உங்களோட ஆழ் மனதில் சப்கான்சியஸ் மைண்டில் போய் இந்த மந்திரம் பதியும். இதோட தமிழாக்கத்தை சொன்னோம் அப்படின்னா, செல்வ வளத்தை நான் வணங்குகின்றேன், செல்வ வளமான குபேரரை நான் பிரார்த்திக்கின்றேன், அந்த செல்வ வளத்துக்கான மகாலட்சுமியை அகர்ஷணம் பண்றேன். அகர்ஷணம்னா நான் ஈர்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த காயினை இந்த தட்டில் போடணும். இப்படி போடும் பொழுது அந்த தட்டில் அந்த நாணயம் விழுகும்போது வரக்கூடிய சப்தம் உங்கள் ஆழ்மனதில் போய் ஒரு நற்பதிவாய் மாறும். அந்த நற்பதிவையும் இந்த மந்திரத்தில் வரக்கூடிய சப்தமும் இணைந்து உங்களுக்கு செல்வ வளத்தை கொண்டு வந்து தரும். அப்படிங்கிறதான் இந்த தாந்திரிக் பயிற்சிக்கான முறை. இதை தீபாவளி அன்று முதல் நீங்கள் ஏதோ ஒரு நாளில் தொடங்கலாம். அமாவாசையை தாண்டினதுக்கப்புறம் வளர்பிறையில் இந்த பயிற்சியை நீங்கள் செய்யணும். இதை தொடர்ந்து செய்ய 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 உங்கள் வாழ்வில் செல்வ மாற்றம் ஏற்படுவதை நீங்கள் கண்கூடாகவே பார்க்கலாம். அதாவது இதை ஆழ்மனதுக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு ஆட்டோ சஜஷன் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது உங்களுக்கு நீங்களே தரக்கூடிய ஆலோசனை. என்ன ஆலோசனை தரீங்க? எனக்கு செல்வம் வேணும், அந்த செல்வத்தின் அதிபதியான குபேரனையும் மகாலட்சுமியையும் நான் மனதார என் ஈர்க்கின்றேன், என் குடும்பத்தில், என் தொழிலில், என் வேலையில் அப்படின்னு சொல்றேங்க. அப்படி சொல்லும் போது அந்த அகர்ஷணம் உங்கள் வாழ்வில் ஏற்படும். உங்கள் வாழ்வில் எல்லா வளமும் எல்லா நலமும் ஏற்பட எல்லாம் வள குபேரனையும் எங்கும் நிறைந்துள்ள மகாலட்சுமியை வேண்டி இந்த தீப ஒளி திருநாளோட ஒரு சிறப்பு வீடியோவாக தான் இதை நான் உங்களுக்கு பரிசாய் தருகிறேன். உங்கள் முகத்தில் புன்னகையையும் மகாலட்சுமி உங்கள் கடாட்சம் உங்கள் வாழ்விலும் நிறைய வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி ஆசீர்வதிக்கின்றேன். வாழ்க பணமுடன், வாழ்க பணமுடன். நன்றி.